Super super Rayan, good Rayan.
பொறுமை பொறுமை சவுண்டு. ஏய் அவ ஏன்டா?
ரெண்டு பால் வருது.
ஏய் அவ ஏன்டா?
ரெண்டு பால் வருது.
முடிஞ்சு.
சோலி முடிச்சு.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
எப்படிங்க ரயான் வந்து டாஸ்க் பீஸ்டா கிழிச்சான் திருட்டு பய. கேம் ஆட சொன்னா மொல்ல மாதிரி தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு கேம கூட உருப்படியா விளையாடல. இவன்லாம் டாஸ்க் பீஸ்டா? இவனுக்கெல்லாம் நம்ம வச்ச பேரு தாங்க சரி. ஊர் கிழவின்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா கோமாளின்னு கூப்பிடுங்க. அதுக்கு மேல ரயானுக்கெல்லாம் எந்த பேருமே செட் ஆகாது. அவ்வளவு கேவலமா இந்த வாரம் முழுக்க முழுக்க முத்துக்குமாரனை பத்தி புரணி தான் பேசிக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல டாஸ்காவது ஏதாவது ஒழுங்கா விளையாடுவான்னு பார்த்தோம்னா எல்லா டாஸ்க்லயுமே பிராடுத்தனத்தை பண்ணி வச்சிருக்கான் பிராடு பைய. ஆமாங்க, ஸ்டிக்ல ஜார ஹோல்டு பண்ணி போக சொன்னா அவனோட ஜார் முதல்லயே விழப்போகுது. அத கைய வச்சு ஹோல்டு பண்றான். நீங்க வேணா இன்னொரு வாட்டி பாத்துட்டு வாங்க. பாத்தீங்களா, ஜார ஹோல்டு பண்ணிட்டு யாராவது பாத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கான் திருட்டு பைய. சரி, இந்த டாஸ்க்ல தான் தில்லாலங்கடி வேலையை பார்த்தான் அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட கடைசி டாஸ்கான அந்த கிளாக் டாஸ்க்லயுமே கேவலமா ஒரு வேலையை பார்த்திருக்கான். அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.
Super super Rayan, good Rayan.
பொறுமை பொறுமை சவுண்டு. ஏய் அவ ஏன்டா?
ரெண்டு பால் வருது.
ஏய் அவ ஏன்டா?
ரெண்டு பால் வருது.
பாத்தீங்களாங்க, இந்த திருட்டு பயல பொறுத்தளவுல ஒழுங்கா ஒரு டாஸ்க் கூட விளையாடுறதுக்கு வக்கில்ல. இவன்லாம் முத்துக்குமாரன குறை சொல்லிட்டு அலையிறான். இவனுக்கு சொம்பு தூக்கிட்டு நிறையவே தற்கொலைகள் கதறிக்கிட்டு இருந்தாங்க. ரயான் சூப்பரா கேம் ஆடுறான், டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம். என்னடா உங்களோட டாஸ்க் பீஸ்ட் சீட்டிங் பீஸ்டா இருக்கேனடா, இவ்வளவு கேவலமா ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இவெல்லாம் எதுக்கும் செட் ஆக மாட்டான்ப்பா. அவங்க அம்மா சொன்ன மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆட சொன்னா உள்ள வந்து சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருக்குமே அல்லக்கையா வேலை பார்த்திருக்கான், ஜால்ராவா இருந்திருக்கான், சொம்பு தூக்கியிருக்கான். வேற என்னத்த புடுங்கனா எதையும் கலட்டல. முழுக்க முழுக்க பெண்கள் அணியில தான் வேலை பார்த்திருக்காரு. உண்மையாவே ரயானா பார்த்து சௌந்தர்யா சொல்ற வார்த்தை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீ என்ன பொண்ணாடா, பொண்ணு மாதிரியே நடக்கிற அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல சௌந்தர்யா வந்து ரயானா கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அதுலயும் குறிப்பா தீபக் அண்ணன் வைஃப் வந்து வேற லெவல்ல பங்கம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. உண்மையாவே இந்த ரயானா பார்க்கும்போது எனக்கு அப்படிதாங்க ஃபீல் ஆகுது. அவனாடா நீ அப்படின்னு கேட்கணும் போலயே இருக்குது. அந்த அளவு கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம உட்கார்ந்துகிட்டு கடைசியா டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்னு ஒண்ணு கொடுத்ததுக்கு அப்புறமா நான் தான் டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா எல்லாமே பிராடுத்தனம். அந்த பிராடுத்தனம் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இதுக்கு மேலயும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல ரயானுக்கு டிக்கெட் ஃபினாலே டிக்கெட்டை கொடுத்துட்டானுங்க அப்படின்னா அதை விட அசிங்கம் கேவலம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே முத்துக்குமரன் தான் மாஸ் கெத்து அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுதுங்க. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோர் போர்டுல ரயான் 15 பாயிண்ட்ல இருக்கான், முத்துக்குமரன் 11 பாயிண்ட்ல இருக்கிறான். ரெண்டு பேருக்கும் 4 பாயிண்ட் தான் வித்தியாசம். ஸ்டிக்ல ஜார ஹோல்டு பண்ற டாஸ்க்லயே இந்த ரயான் பண்ண எச்ச வேலை தெரிஞ்சு போச்சு. அந்த 4 பாயிண்ட குறைச்சா முத்துக்குமரன் ரயான் ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் இருக்கிறானுங்க. அதே நேரத்துல கடைசியா நடந்த கிளாக் டாஸ்க்ல டைமிங் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா ஜெயிக்கிறவங்களுக்கு 6 பாயிண்ட் அப்படிங்கறத Bigg Boss சொல்லியிருக்காரு. இந்த 6 பாயிண்ட் ஒழுங்கா விளையாண்டவனுக்கு தானே கொடுக்கணும், சீட்டிங் பண்ணவனுக்கா கொடுக்கணும்? ரயானுக்கு கொடுக்கவே கூடாது. அவனை பொறுத்தளவுல பால ஷூ வச்சு தட்டி விட்டு விழ வைக்கிறான். இவ்வளவு கேவலமா சீட்டிங் விளையாண்டு இவன் முத்துக்குமரனை வேற குறை சொல்லிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனெல்லாம் குறும்படம் போட்டு அசிங்கப்படுத்தணும்பா. ஆமா தானங்க. அதுலயும் அந்த ஜார தள்ளி வச்சுட்டு திருட்டு முழி முழிக்கிறான் பாருங்க, அதை பார்க்கும்போது செம காமெடியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி இதுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போறாரு, இல்லன்னா டிக்கெட் டு பின்னாலே டிக்கெட்டை கொடுக்க போறானுங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ரயான் அப்படிங்கிற கோமாளி ஊர்கிழவிய பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? டாஸ்க்ல இவன் பண்ண எச்ச வேலைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.